உலக மக்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து அயராமல் தொண்டாற்றி வரும் ஐயா திரு Nallakannu அவர்களுக்கு aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma இதயம் கனிந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கும் வாழ்த்துச் செய்திகள்: மதிப்பிற்குரிய ஐயா திரு R. Nallakannu அவர்களுக்கு தமது இதயம் கனிந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் போன்ற எந்த பதவிகளையும் வகிக்காமல் சுமார் எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக மக்களின் உரிமைகளுக்காகவும் அவர்கள் வாழ்வாதாரத்திற்கும் தொடர்ந்து குரல் கொடுத்து சமூக பணிகளில் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து அயராமல் தொண்டாற்றி வருவதை இந்நன்னாளில் எண்ணி பெருமிதம் அடைவதாக puratchithaai chinnamma தெரிவித்துள்ளார். எளிமையின் சிகரமான ஐயா திரு Nallakannu அவர்களின் நூற்று ஒன்றாம் பிறந்த நாளில் அவர் நீண்ட ஆயுளோடும் நல்ல உடல் நலத்தோடும் என்றென்றும் மகிழ்ச்சியோடும் இன்னும் பல்லாண்டுகள் வாழ வேண்டும் என எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டுகிறேன் என கழக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.